வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தலைமுடி உதிர்வதை எண்ணெயை கொண்டு எப்படி தடுப்பது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். அதாவது இன்னைக்கு வந்து இன்றைய சூழ்நிலையில் ஏராளமான மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து தலைமுடி உதிர்தல். அதாவது தலைமுடி அதிகம் உதிர்ந்துச்சு அப்படின்னா நாளடைவில் வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா அட முடியினுடைய அடர்த்தியை குறைத்து ஒல்லியாக வந்து எலிவால் போன்று வந்து காட்டும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடியினுடைய அழகையே மிகவும் அசிங்கமாக காட்டும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஏன் வந்து இந்த தலைமுடி உதிருது அப்படின்னா தற்போதைய மன அழுத்தமிக்க வாழ்க்கை முறை தான் வந்து இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா மன அழுத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு மட்டும் இல்லாமல் தலைமுடியிலும் கூட வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த தலைமுடி உதிர்வை தடுக்க ஏராளமான இயற்கை வழிகள் உள்ளன. அதாவது தலைமுடி உதிர்விற்கு இயற்கை வழிகளை நாடினால் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் போய்விடும். அதே மாதிரி தலைமுடி உதிர்வதை தடுப்பதோடு தலைமுடியினுடைய ஆரோக்கியமும் மேம்படும். அதாவது பெரும்பாலான தலைமுடி உதிர்வை தடுக்க முதலில் தேடுவது வந்து எண்ணெய்களை தான். ஏன் வந்து எல்லாருமே வந்து எண்ணெய்களை தேடுறாங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெய்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் வந்து எல்லாருமே வந்து எண்ணெயை தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தேடுவோம். அந்த வகையில் தலைமுடி உதிர்வதை தடுக்கக்கூடிய அற்புத எண்ணெய்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது இந்த எண்ணெயானது வந்து பல மருத்துவ பண்புகள் நிறைந்த எண்ணெய்களுடைய கலவையாகும். அது என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் கலந்த கலவை தான் இது. அதாவது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெயில் உள்ள புரோட்டீன் வந்து தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தையும் நல்லெண்ணெய் ஸ்கால்பில் ரத்த ஓட்டத்தையும் அதிகரித்து மயிர்கால்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஓகே, நம்ம இந்த எண்ணெய்களுடைய நன்மைகள் என்ன, இந்த வந்து யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம எண்ணெய் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெயுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பழங்காலம் முதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து தலைமுடியினர் வளர்ச்சி, பொடுகு தொல்லை போன்றவற்றிற்கு வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது விளக்கெண்ணெயில் வந்து ஆன்டி வைரஸ், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள், அதே மாதிரி ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் போன்றவை வந்து அதிக அளவில் உள்ளது. இவை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கால்பில் உள்ள தொற்றுகளை போக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயில் உள்ள புரோட்டீன் வந்து தலைமுடியினுடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் வந்து மிகவும் அவசியமான ஒன்று. அதாவது விளக்கெண்ணெயில் உள்ள அந்த ரிசினோலியின் அமிலம், அதாவது ரிசினோலியினுடைய அமிலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கால்பில் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தலைமுடியினுடைய வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து தலைமுடிக்கு ஊட்டச்சத்தை வழங்கி தலைமுடி வறட்சியின்றி மென்மையாகவும் அதே மாதிரி பட்டு போன்றும் வைத்துக்கொள்ள பெரிதும் உதவி செய்கிறது.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெயினுடைய நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வறட்சியான தலைமுடியை கொண்டவர்களுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து மிகவும் சிறந்தது. இந்த எண்ணெயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தலைமுடிக்கு ஊக்கமளிக்கும், அது மட்டும் இல்லாமல் ஊட்டமளிக்கும். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயில் வந்து புரோட்டீன்கள், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி போன்றவை ஏராளமான அளவில் உள்ளது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மெக்னீசியம், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற தலைமுடியினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய கனிம சத்துக்கள் அனைத்துமே இதில் இருக்கு. முக்கியமாக வந்து இந்த எண்ணெயில் வந்து எளிதில் வந்து ஸ்கால்பால் உறிஞ்சி ஸ்கால்ப் வறட்சியுடன் இருப்பதை தடுக்கும். அதே மாதிரி ஒருவர் வந்து தலை நல்லெண்ணெய்க்கு வந்து நல்லெண்ணெய் வந்து தலைமுடிக்கு வந்து அடிக்கடி பயன்படுத்தி வந்தாங்க அப்படின்னா இளமையிலேயே வந்து அந்த ஏற்படக்கூடிய அந்த நரைமுடி வருவதும் வந்து தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெய் வந்து தலைமுடி வந்து புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொள்ளும். இதனால் வந்து நல்லெண்ணெய் தலைமுடிக்கு ஏற்ற ஆரோக்கியமான எண்ணெயாக கருதப்படுவதோடு தலைமுடி உதிர்வதை தடுக்கக்கூடிய உதவும் எண்ணெய்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயில நல்ல அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் புரோட்டீன்கள் வந்து இருக்கு. இவை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வறண்ட தலைமுடியை தடுக்க தேவையான சத்துக்களை வந்து இதுல இருந்து கிடைக்குது. அதனால வந்து இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தும் பொழுது வந்து முடி உதிர்வது வந்து நம்மளால் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த எண்ணெய்களில் வந்து நல்ல அளவில் வைட்டமின் இ மற்றும் கனிம சத்துக்களான மக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை வந்து அதிக அளவில் இருக்கு. இந்த இரண்டு சத்துக்களினுடைய குறைபாட்டால் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தலைமுடி உதிர்வு ஏற்படும். அதனால வந்து இந்த மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து இந்த இரண்டு எண்ணெயிலும் இருக்கிறதுனால அந்த தலைமுடி உதிர்வை வந்து இந்த இரண்டு எண்ணெயும் நம்ம பயன்படுத்தும் பொழுது தலைமுடி உதிர்வை வந்து தடுக்க முடியும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம எப்படி இந்த தலைமுடி உதிர்வை தடுக்க விளக்கெண்ணெய் மற்றும் நல்லெண்ணெயை எப்படி பயன்படுத்துவது, அதற்கான அந்த எண்ணெயை வந்து எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய், அது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய். ஸோ தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய், இந்த நாலு பொருள் தான் நமக்கு தேவை. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் மற்றும் தேங்காய் எண்ணெய் எடுத்து மைக்ரோ ஓவனில் வந்து சில நொடிகள் வைத்து எடுக்கவும். அதாவது ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் மற்றும் தேங்காய் எண்ணெய் எடுத்து மைக்ரோ ஓவனில் சில நொடிகள் வைத்து எடுக்கவும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த எண்ணெயில ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் மற்றும் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து கொள்ளவும். இதுதான், இது மட்டும் தான் நம்ம செய்யணும். ஸோ செய்முறை வந்து இவ்வளவுதான். அதாவது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் மற்றும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது எண்ணெய் வந்து தயாராகிடுச்சு. இதை பயன்படுத்தி வந்து நம்ம தலைமுடி உதிர்வு வந்து நம்மளால் முழுவதுமாக தடுக்க முடியும். அடுத்து வந்து இந்த தயாரிக்கப்பட்ட எண்ணெயை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடியை நீரில் நனைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து வெதுவெதுப்பான நிலையில் தலைமுடியில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்யணும். ஸோ அது வெதுவெதுப்பாக இருக்கிறப்ப வந்து நம்ம பயன்படுத்தி யூஸ் பண்ணணும். ஸோ அது வெதுவெதுப்பாக இருக்கிறப்ப தலைமுடியில் வந்து தடவி சிறிது நேரம் வந்து நம்ம மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் கழிச்சு வெதுவெதுப்பான நீரில் நனைத்து துணியை வந்து தலையில வந்து சுற்றிக்கணும்.
ஸோ அந்த நனைத்த துணியை வந்து தலையில் சுற்றிக்கின்னு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊற வைக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து ஓகே இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு ஓகே ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நைட்டில் வந்து படுக்கும் முன்னாடி வந்து இதை செஞ்சுட்டு வந்து நம்ம நைட் ஃபுல்லாக வந்து ஊற வைக்கலாம். ஸோ அதனால தப்பு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி வந்து நம்ம தலைமுடியை வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே அலசிட்டோம் அப்படின்னா நமக்கான பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பித்து விடும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை வந்து கருத்தில் கொள்ளணும். அது என்னென்ன விஷயங்க அப்படின்னா, அதாவது விளக்கெண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து அலர்ஜி உண்டாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தலையினுடைய சிறிய ஒரு ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு ஒரு சிறிய பகுதியில் வந்து தடவி சோதித்து பார்த்தது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் கலவை வந்து ஈரமான முடியில் தான் நன்கு வேலை செய்யும். அதனால வந்து ஈரமான தலைமுடியில் மட்டும் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்துங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைமுடி உதிராமல் இருப்பதற்கான சில டிப்ஸ்களை வந்து பார்க்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடி உதிராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன், நார்சத்து, நல்ல கொழுப்புகள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்த உணவை வந்து நம்ம அன்றாடம் உணவில் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால், முட்டை போன்ற உணவுப் பொருட்களை வந்து அன்றாடம் நம்ம சாப்பிடணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் வந்து தலைமுடி உதிர்வுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய முயற்சியில் வந்து நீங்கள் ஈடுபட வேண்டும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தியானம், யோகா போன்ற மனதை அமைதியாக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவது மிகவும் முக்கியம். அதே மாதிரி எப்போதும் நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னாவே வந்து முடிவுதிர்வு வந்து தடுக்கப்ப தடுக்கப்பட்டுவிடும். அடுத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடிக்கு வந்து கெமிக்கல் அதிகம் இருந்த ஹேர் கலரிங் பொருட்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அவற்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமோனியா இருக்கும். இந்த அமோனியா வந்து தலைமுடியை வறண்டு வறண்டு போக செய்வதோடு மட்டுமல்லாமல் ஸ்கால்பில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி தலைமுடி உதிர செய்துவிடும். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடியை வந்து கலரிங் செய்ய விரும்பினால் பெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையான முறையில் போகிறது நல்லது. அதாவது மருதாணியை பயன்படுத்துவது தான் மிகவும் நல்லது. நன்றி. எங்கள் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் இணையுங்கள் மற்றும் எங்கள் சேனலை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துல தவறாமல் ஃபீட்பேக்கில் பகிருங்கள்.